ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் நிதமும் நின்னை நினைத்து நாவல் பகுதி பத்து. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அதர்வாவே தன்னுடன் தொடர்பில் வருவான் என்று அமுதவர்ஷினி கனவிலும் நினைக்கவில்லை. தன் வாய்ஸ் மெசேஜை ஹரணி போட்டு காட்டினாலும் அவன் கூறும் பதிலை ஹரணி தான் தன்னிடம் கூறுவாள் என்று தான் நினைத்தாள். தன் கணவனை காதலித்த ஒரு பெண்ணுடன் எந்த மனைவிதான் கணவனை பேச அனுமதிப்பாள்? ஹரணியை நினைக்கும் போது அமுதாவின் மனம் நெகிழ்ந்தது. அதே நேரம் தன்னாலோ தன்னுடைய வார்த்தைகளாலோ அதர்வா ஹரணி வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாகவே இருக்கிறாள். தொடர்ந்து தான் பேசுவது அதர்வாவோடு அல்லவா, அவன் மனதில் எந்த ஒரு சலனத்தையும் ஏற்படுத்திவிடக் கூடாது என்று நினைத்தவள் தன் பதிலை எழுத்து வடிவிலேயே அனுப்பினாள். தன் குரல் கூட அவனை ஏதும் செய்துவிடக் கூடாது என்று நினைத்தாள். வேக வேகமாக அவளது விரல்கள் செல்போனில் விளையாட கண்முன் வந்து விழுந்த அந்த எழுத்துக்களை வேகமாக சேர்த்து வாசிக்க ஆரம்பித்தான் அதர்வா. ஆமா அதர்வா, உங்க சந்தேகம் ரொம்ப நியாயமானதுதான். சின்ன வயசுல நான் உங்களை பார்த்ததுதான். அப்போ எனக்கு ஒன்பது வயசு. ஓ, ஒன்பது வயசு இருந்ததா? சத்தமாகவே கூறினான். உங்களுக்கு அதிகபட்சம் பன்னெண்டு இல்ல பதிமூணு வயசுதான் இருந்திருக்கும். அந்த வயசுல பார்த்துட்டு வாலிப வயசுல உங்களை அடையாளம் காண முடியாதுதான். ஆனா அடையாளம் காண உதவுனது சின்ன வயசுல நடந்த அதே சீன் திரும்பவும் நடந்தேறின அன்னைக்கு உங்க மார்பில் இருந்த நட்சத்திர வடிவ மச்சம்தான். அன்னைக்கு நீங்க சட்டையை கழட்டி எனக்கு கொடுக்கும் போதுதான் உங்க மார்பில் இருந்த அந்த அதிசய மச்சத்தை நான் கவனிச்சேன். காலேஜ் படிக்கும் போதும் நீங்க சட்டையை கழட்டி எனக்கு கொடுக்கும் போதுதான் நீங்க தான் அந்த அதர்வாவோன்னு தோணிச்சு. அதுதான் உங்க ஊர் ஏதுன்னு சொல்லி கேட்டேன். அதர்வாவின் கரம் அவனையும் அறியாமல் அவன் மார்பை வருடியது. அந்த மச்சம் இப்போது அவனுக்கு சொந்தமில்லை. நடந்த விபத்தில் ஏற்பட்ட ஆழமான காயங்களில் அந்த மச்சம் காணாமலே போனது. மச்சம் மட்டுமா, சிதைந்து போன முகம் கூட இப்போது மாறிதானே இருக்கிறது. அதனால் அல்லவா அமுதவர்ஷினியால் தன்னை அடையாளம் காண முடியவில்லை. தொடர்ந்து வாசித்தான். ஹரணியோட காதலனா அறிமுகமான உங்களுக்கு என் காதல் தெரியக்கூடாது, நான் யாருன்னு தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் மதுரை பொண்ணுன்னு பொய் சொன்னேன். என்னுடைய மனசுக்குள்ள உருவம் இல்லாத ஒரு இளைஞனா இருந்த உங்களுக்கு அன்னையிலிருந்து ஒரு உருவம் கிடைச்சது. பல வருட காதல். ஆனா அதை மனசுக்குள்ளேயே பூட்டி வைக்க வேண்டிய கட்டாயம். சொல்ல முடியாத சூழல்ல தானே நான் உங்களை சந்திக்கிறேன். அந்த காதல் ஒரு நாளும் உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு மனசார கடவுளை வேண்டிக்கிட்டேன். அதுக்காக நான் ரொம்ப சிரமப்பட்டேன். அப்படி இருந்தும் நீங்க அதை கண்டுபிடிச்சிட்டீங்க. அப்ப கூட மனசுக்குள்ள இருந்த காதலுக்கு ஒரு கடிவாளம் போட்டு அதோட எல்லைக்குள்ளேயே அதை வச்சுக்கிட்டேன். ஆனாலும் நீங்க விடல, தேடி வந்து வம்பு பண்ணீங்க.
அந்த கடிவாளம் அறுந்து போன அந்த நாள் வாய்க்கு வந்தது பேசிட்டேன். இல்ல நீங்க பேச வச்சீங்க. ஆனாலும் அதுக்கு மேல என்னால உங்களையும் ஹரிணியையும் ஃபேஸ் பண்ண முடியல. ஒரு குற்ற உணர்ச்சி. கிளம்பி ஊருக்கே வந்துட்டேன். என்னை பத்தின தப்பான ஒரு எண்ணம் உங்க மனசுல இருக்கும்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதை மாத்தணும்னு நீண்ட நாளா நினைக்கிறேன். அதுக்கான வாய்ப்பு எனக்கு இப்பதான் அமைஞ்சது. இப்ப தைரியமா நான் உங்ககிட்ட இதை சொல்லலாம். அதனால உங்களுக்கும் எனக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கணவரோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன். அவர் என்ன உயிரா வச்சு பாத்துக்கிறாரு. கைக்குள்ள ஈ வச்சு தாங்குறாரு. எல்லா உண்மைகளும் அவருக்கும் தெரியும். அந்த தைரியத்துல என்னை பத்தின தப்பான எண்ணத்தை நீங்க மாத்திக்கணுன்றதுக்காக தைரியமா உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். அவள் கூறும் பொய்களை நினைத்து சிரித்தவன் தொடர்ந்து வாசித்தான். இனி சிவானியான நான் எப்படி அமுதவர்ஷினி ஆனேன்னு சொல்றேன். எனக்கு என்னுடைய அப்பா அம்மா வச்ச பேரு அமுதவர்ஷினி தான். ஆனா என்னுடைய அப்பா அம்மா குழந்தையா இருக்கும் போதே என்னுடைய அப்பாவோட பணக்கார உறவினர் ஒருத்தருக்கு என்னை தத்து கொடுத்துட்டாங்க. அப்ப எனக்கு ஆறு மாசம். ரொம்ப பாசமான அந்த அப்பா அம்மா தான் என்னுடைய சொந்த அப்பா அம்மான்னு நான் நினைச்சிட்டேன். அவங்க எனக்கு வச்ச பேர் தான் சிவானி. ஆனா எந்த உண்மையையும் நீண்ட நாள் மறைச்சு வைக்க முடியாது இல்லையா? என்னைக்கா இருந்தாலும் அந்த உண்மைகள் வெளியே வரதானே செய்யும். தத்து எடுத்துக்கிட்ட என்னுடைய அம்மா உறவினர்களுக்கு என்ன பிடிக்கல. அப்பா வழி வந்த உறவாச்சே, அவங்களுக்கு எப்படி பிடிக்கும்? சொத்தெல்லாம் எனக்கே வந்து சேர்ந்துடும்னு பயந்துதான் என்னை கொலை பண்ண என்னுடைய அம்மாவோட சொந்த தம்பியே முயற்சி செஞ்சாரு. அது உங்க மூலமாவும் உங்க மாமா மூலமாவும் எங்க அப்பா அம்மாவுக்கு தெரிய வந்தது. தெரிய வந்த அந்த நேரம் எங்க அம்மா அவங்க தம்பிக்கு தான் ஆதரவா பேசினாங்க. அன்னைக்குதான் நான் அவங்க சொந்த பொண்ணு இல்லைன்ற விஷயமே எனக்கு தெரிய வந்தது. உடைஞ்சு போயிட்டேன். வேதனையில துடிச்சேன். அந்த வீட்டுல இருக்கவே எனக்கு பயமா இருந்தது. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இடையில பெரிய சண்டை. நைட் எனக்கு தூக்கமே வரல. ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். எனக்கு ஆபத்துன்னு என்னுடைய சொந்த அப்பா அம்மாவுக்கு உங்க மாமா மூலமா தெரிய வந்தது. அவர் தானே நடந்த சம்பவங்களை ஊர் ஃபுல்லா சொன்னாரு. நைட்டோட நைட்டா தூங்கிட்டு இருந்த என்ன தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு. என்னை பெத்த என்னுடைய அப்பா, என்னை வளர்த்த என் அப்பா அனுமதியோட நான் திரும்பவும் அமுதவர்ஷினி ஆயிட்டேன். என்னுடைய சொந்த அப்பா அம்மான்னு தெரிஞ்சும் கூட என்னால என் அப்பா அம்மாவோட சட்டுன்னு ஒட்ட முடியல. ஏன்னா என்னுடைய அப்பா அம்மான்னு நான் அந்த நாள் வரைக்கும் நம்பிட்டு இருந்தவங்க எனக்கு அப்பா அம்மா இல்லைன்னு எனக்கு தெரிய வரும்போது என்னை பெத்தவங்க என்ன அவங்களுக்கு தத்து கொடுத்துட்டாங்கன்ற உண்மையும் தெரிய வந்தது இல்லையா? பயந்துட்டேன். காசுக்கு ஆசைப்பட்டு இல்ல நான் வேண்டான்னு நினைச்சுதான் அவங்க என்னை தத்து கொடுத்துட்டாங்க. இப்ப கூட வேண்டா வெறுப்பாதான் என்னை இங்க கூட்டிட்டு வந்திருப்பாங்க. என் மேல அவங்களுக்கு பாசம் இல்லைன்னெல்லாம் தப்பா நினைச்சிட்டேன். ஆனா என் அப்பாவோட உறவினர் கெஞ்சி கேட்டுக்கிட்டதாலதான் மனமில்லா மனமோட என்னை தத்து கொடுத்தாங்கன்ற விஷயம் பின்னாடி எனக்கு தெரிய வந்தது. அதுக்கப்புறமா நான் சகஜமா பேசி பழக ஆரம்பிச்சேன். அவங்களோட ஒட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறமா தான் நான் என் அக்காவோட வெளியெல்லாம் வர ஆரம்பிச்சேன். முதல்ல உங்களை பத்தி தான் விசாரிச்சேன். பேரு அதர்வா, மும்பையில இருக்கீங்க, அவ்வளவு மட்டும்தான் தெரிஞ்சது.
மனசுக்குள்ளேயே பொத்தி பொத்தி வச்சு உங்களை நேசிச்சேன். அது காதலா மாறிடுச்சு. மும்பையில படிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது முடிஞ்சா உங்களை தேடி கண்டுபிடிக்கணும்னு தோணிச்சு. ஆனா பாத்தீங்களா, நீங்களா தானா வந்து என்கிட்ட சிக்கினீங்க. சிக்கும் போது ஹரிணி காதலனா சிக்கினீங்க. என் காதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க நான் ரொம்ப சிரமப்பட்டேன். இப்ப முற்றுப்புள்ளி வச்சுட்டேன். எனக்கு கல்யாணமும் ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஆனாலும் மனசுக்குள்ள ஒரு நெருடல். என்னை பத்தின தப்பான எண்ணம் உங்க மனசுலயும் ஹரிணி மனசுலயும் இருக்குமேன்ற ஒரு கவலை. அதை மாத்தணும்னு தோணிச்சு. அதனாலதான் இப்ப உங்களோட பேசிட்டு இருக்கேன். என்னை பத்தின ஏதாவது தப்பான எண்ணம் உங்க மனசுலயும் ஹரிணி மனசுலயும் இருந்தா தயவு செஞ்சு அதை அழிச்சிடுங்க. இப்பதான் மனசு லேசாச்சு. மனசுல இருந்த பாரம் எல்லாம் இறக்கி வச்ச மாதிரி இருக்கு. இனி நான் நிம்மதியா என்னுடைய வாழ்க்கையை தொடரலாம். ஓகே, பாய். அவள் முடித்து விட்டாள். ஆனால் அதர்வாவால் முடிக்க முடியுமா என்ன? இப்போது அல்லவா தொடங்கி இருக்கிறது. அவன் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. தன்னை தேடுவதற்காக தான் மும்பை கல்லூரியில் சேர்ந்தாளா என்ன? அதை கேட்டே விட்டான். உடனே பதில் வரவில்லை. கேள்வியை அவள் பார்த்து சில நிமிடங்கள் கழித்துதான் இல்லை என்ற பதில் வந்தது. அது பொய் என்று அவனுக்கு புரியாமல் இல்லை. நீ என்ன பார்க்க விரும்புறியா? அடுத்த கேள்வியை அவன் தொடுக்க அதற்கும் உடனே பதில் வரவில்லை. நிமிடங்கள் கழித்து இல்லை என்ற பதில் வந்தது. உன்னுடைய கணவர் எந்த ஊர்? யோசிக்காமல் பதில் வந்தது. நம்ம ஊர் தான். உண்மையிலேயே அவர் கூட நீ சந்தோஷமா இருக்கியா? என்ன முழுசா மறந்துட்டியா? அதற்கும் யோசிக்காமல் பதில் வந்தது. முதல் காதல் மூலையில இருக்கத்தானே செய்யும். ஆனா என்னுடைய கணவருடைய பாசம் அதை மறக்க வைக்குது. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன். நானும் அவரும் என்னுடைய குழந்தையும் மும்பை வந்தா கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வருவோம். அதை வாசித்து சிரித்தவன், உனக்கு குழந்தை கூட இருக்கா என்று கேட்டான். ஆம் என்று ஒற்றை பதில். எத்தனை வயசு? சின்ன குழந்தை, ரெண்டு மாசம்தான் ஆகுது. அதர்வா சிரித்தான். அவளது இந்த பொய்கள் அவள் காதல் ஒரு விதத்திலும் தன்னை ஹரிணியிடமிருந்து பிரித்து விடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறாள் என்பதை உணர்த்தியது. இந்த உயர்ந்த உள்ளத்தையா பழிவாங்க துடிக்கிற? ஹரிணி மரணத்துக்கு எந்த விதத்திலையும் அவ காரணம் இல்ல. ஆனாலும் என்ன ஒரு அரக்கத்தனம் எனக்கு. ஹரிணி சாகணும்னு அவ ஒரு நாளும் நினைக்கல. ஹரிணி செத்து போவான்னு அவ ஒரு நாளும் சொல்லவும் இல்ல. அப்படி இருந்தும் எனக்கு அவ மேல கோபம். ஆனாலும் அவ சொன்னது பலிச்சிடுச்சு. அவ எனக்கு மனைவி ஆயிட்டா. அவ காதலுக்கு சக்தி இருக்கு. அதனால தானே அவளை நான் விரும்பாத போதும் அவளை தேடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என் காதலுக்கும் சக்தி இருக்கு அமுதா. என்னால ஹரிணிய மறக்க முடியல. இருதலைக்குள் எறும்பாக அவன் தவிக்கும் போதும் அமுதவர்ஷினியை துறவரத்திற்குள் தள்ளிவிடக் கூடாது என்ற முடிவுக்கு வந்தான். ஆனால் உடனே தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளவும் அவன் விரும்பவில்லை. அவள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஹரிணியை கொலை செய்யவும் அவன் விரும்பவில்லை. உன்னை முழுசா நான் ஏத்துக்கிற ஒரு நாள் வரும் அமுதா. அன்னைக்கு உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியா நான் யாருன்ற உண்மையை வெளிப்படுத்துறேன்.
மனதில் முடிவு செய்து கொண்டவன், சரி அமுதா, நீயும் உன்னுடைய கணவரும் குழந்தையும் கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வாங்க. நானும் அதர்வாவும் உங்களை ஆவலா எதிர்பார்க்கிறோம். ஹரணி பதில் அளிப்பது போல் பதில் அளித்தவன் இரவே தஞ்சை செல்ல தயாரானான். ஆனால் ஏனோ அவனுக்கு எமர்ஜென்சியில் கூட டிக்கெட் கிடைக்கவில்லை. இரண்டு நாட்களுக்கு எந்த டிக்கெட்டும் இல்லை. இரண்டு நாள் கழித்து தஞ்சை செல்லலாம் என்று அவன் முடிவு செய்தான். ஆசிரம குரு அவளுக்கு ஒரு வாரம் டைம் கொடுத்திருக்கிறதா தானே அருணகிரி அங்கிள் சொன்னதா அப்பா சொன்னாரு. ரெண்டு நாள் கழிச்சு போலாம், இப்ப லீவ் ஆச்சே, அதனாலதான் டிக்கெட் கிடைக்கல. படுக்கையில் சாய்ந்து கொண்டவனின் கண்முன் சிவானியின் முகம். சிவானியை எப்போதாவது அவன் நினைத்து பார்ப்பதுண்டு. ஆனால் அது ஒருபோதும் காதல் என்ற நிலைக்கு செல்லவில்லை. சிறுவயதில் இது போன்று நம் மனதை பாதிப்பவர்கள் இருக்கத்தானே செய்வார்கள் என்று நினைத்துக் கொள்வான். ஆனால் அவள் உயிரை காப்பாற்றியதற்காகவே தன்னை உயிராக நினைக்கிறாள் சிவானி. இல்லை, அமுதவர்ஷினி. அவளிடம் அரக்கத்தனமாக நடந்து கொண்ட அந்த நிகழ்வு அவன் மனதை இப்போது சுட்டது. எப்படி துடித்து போயிருப்பாள். என மன்னிச்சிடு வர்ஷினி. வாய்விட்டு கூறும்போது அவன் விழிகள் பனித்தன. அமுதாவை வர்ஷினி என்று அழைக்கவே அவன் விரும்புகிறான். ஏனென்று தெரியவில்லை, அவனுக்கு உறக்கமே வரவில்லை. அப்பா கூறிய அந்த வார்த்தை அவன் செவியில் வந்து ஒலித்தது. சம்பவம் நடந்து ரெண்டு நாள் ஆச்சாம். இந்த ரெண்டு நாளும் அருணகிரி அங்கிள் அவ மனச மாத்த முயற்சி பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆனா அவ அவளுடைய முடிவுல உறுதியா இருக்காளாம். அவரால எதுவும் செய்ய முடியாதுன்ற நிலைமை வந்ததுக்கு அப்புறமா தான் அவர் போன் பண்ணி இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்றாரு. எங்களாலையும் எதுவும் பண்ண முடியாது, ஆனா உன்னால முடியும் அதர்வா, நீ போய் அவளை கூட்டிட்டு வந்துடு. சம்பவம் நடந்து இரண்டு நாட்கள் ஆகிவிட்டது என்ற அந்த உணர்வு ஏனோ அவன் உறக்கத்தை கெடுத்தது. உடனே அமுதாவை சென்று சந்திக்க வேண்டும், அவளை உடனே இங்கு அழைத்து வந்துவிட வேண்டும் என்று அவன் மனம் துடிக்க கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தான். அது பனிரெண்டு மணியை காட்டியது. என்ன செய்வது என்று யோசித்தவன் செல்லை எடுத்து ஏதோ எண்ணிற்கு அழைத்தான். சார், எமர்ஜென்சி, திருச்சி வரைக்கும் போகணும், ஹெலிகாப்டர் கிடைக்குமா என்று கேட்டான். ஓகே என்ற பதிலுக்கு பின்னால் செலவாகும் தொகையும் கூறப்பட்டது. அது சிறிது அதிகமே என்றாலும் இப்போது அவனுக்கு அது அதிகமாக தோன்றவில்லை. சரி என்றவன், எப்ப போகலாம் சார் என்று கேட்டான். காலையில நாலு மணிக்கு போலாம். இல்ல சார், எமர்ஜென்சி, சாரி, ஹெலிகாப்டர் இப்ப இல்ல, மூணு மணிக்கு மேலதான் வந்து சேரும். செக்கிங் எல்லாம் முடிஞ்சு நாலு மணிக்கு தான் இங்கிருந்து புறப்பட முடியும். ஓகே என்றவன் பதற்றத்தோடும் தவிப்போடும் நேரத்தை கடத்தினான். சரியாக மூன்று பத்து ஆன போது ஒரு அவசரம் என்று அப்பா அம்மாவிடம் கூறிவிட்டு கிளம்பி விட்டான். அமுதவர்ஷினியை அப்பா அம்மா முன் கொண்டு வந்து நிறுத்தி அவர்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்க விரும்பி அவர்களிடம் எதுவும் கூறவில்லை. ஹெலிபேடை அவன் அடையும் போது மூன்று நாற்பத்தி ஐந்து. ஹெலிகாப்டர் ஹெலிபேடில் தயாராக நிற்கிறது. அனைத்து ஃபார்மாலிட்டிகளையும் முடித்துக் கொண்டு அவன் ஹெலிகாப்டரில் ஏறி அமரும் போது நான்கு மணி. அது மெல்ல உயர்ந்து வானில் பறக்க ஆரம்பித்தது. பகுதி ஒன்பது நிறைவடைந்தது. பகுதி பத்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.